Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஹெல்தியான பூண்டு மிளகு சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான lunch box recipe. Taste wise ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே குறைவான பொருட்கள் வச்சு ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க. இது செய்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஆகும். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரியுது. இது கூடவே நான் ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகா உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே தட்டி வச்ச பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் பொடி பொடி நறுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். வேர்க்கடலை ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. எல்லாத்தையுமே நல்லா வதக்கலாம். இந்த ஆயிலே நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த பூண்டு மிளகு சாதம்க்கு தக்காளி வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக தாங்க ஆட் பண்ணிக்கணும். அதிகமாக ஆட் பண்ணியிருக்கும் போது பூண்டு மிளகோட ஃப்ளேவர் வந்துட்டு குறைஞ்சிரும். ஸோ கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் தனியா ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய்த்தூள் தனியாத்தூள் எல்லாமே அளவு கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மசாலாவோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த பூண்டு மிளகு சாதம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, மசாலாவோட ராஸ்மல் போயிருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சாதத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் செய்யும்போது சாதம் கொஞ்சம் உதிரி உதிரியாக வடிச்சுக்கோங்க. சாதத்தை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விடும்போது அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, மசாலா சாப்பாடோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன்.
உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது காரம் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணி கொடுங்க. நான் வேர்க்கடலை ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வேர்க்கடலைக்கு பதிலாக முந்திரி கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக இதுக்கு மேலே மல்லி இலை தூவிடலாம். மல்லி இலை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பூண்டு மிளகு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக உங்களுக்கு கீ பிடிக்கும்னா மேலே லைட்டாக கீ ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் கீ எதுவும் ஆட் பண்ணலை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே குறைவான பொருட்கள் வச்சு ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது மாதிரி simple recipes and lunch box recipe videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.